Doomsday மீன், இது வெளியே வந்தால் உலகமே அழியும். தமிழக மீனவர்கள் வலையில் சிக்கிய ராட்சச மீன் வீடியோ. Doomsday மீன், அதாவது உலக அழிவிற்கான மீன் என்று அழைக்கப்படும் ஒரு மீன் தமிழக மீனவர்களால் பிடிக்கப்பட்டுள்ளது. இப்போது இதன் வீடியோ வைரலாகி வருகிறது. பல நூற்றாண்டுகளாக மனித கற்பனையை விவாதத்தை உருவாக்கிய ஒரு மர்மமான மற்றும் அரிதாகவே காணப்படும் ஆழ்கடல் உயிரினம்தான் ஒரு மீன் எனப்படும் துடுப்பு மீன். பல்வேறு கலாச்சாரங்களில், குறிப்பாக ஜப்பானில் இது பெரும்பாலும் Doomsday மீன் அல்லது பூகம்ப மீன் என்று செல்ல பெயர் பெற்றது. அதாவது இந்த மீன் வந்தால் வெளியே பிடிபட்டால் பின்வரும் விஷயங்கள் நடக்கலாம் என்பது நம்பிக்கை. இந்த மீன் வெளியே வருவது உலக அழிவின் அறிகுறி, சுனாமி நிலநடுக்கங்கள் அறிகுறி. இந்த மீன் வருவது பூமியில் நடக்கப் போகும் பெரிய மாற்றத்திற்கான அறிகுறி. இந்த உலகின் இறுதி நாட்களை உணர்த்த பல விஷயங்களை பூமி நம் கண்ணில் காட்டும். இதில் இந்த மீன் வருவதும் ஒன்று என்று நம்பப்படுகிறது. நீரின் மகன் என்ற இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தமிழக மீனவர்கள் இந்த மீனை பிடித்த காட்சிகள் வெளியாகியுள்ளது. பல மீனவர்கள் சேர்ந்து இந்த மீனை தூக்கியபடி போஸ்ட் கொடுத்துள்ளனர். இந்த மீன் உலக அழிவின் மீன் என்று அந்த வீடியோவில் தமிழக மீனவர்களும் குறிப்பிட்டுள்ளனர். இந்த மீனின் அறிவியல் பெயர் ரெகலேகஸ் கிளஸ்னே. வாழ்விடத்தை பொறுத்தவரை ஆழமான கடல் நீரில், அதாவது 200 முதல் 1000 மீட்டர் ஆழம் கொண்டது. நீளம் 11 மீட்டர் வரை வளரக்கூடியது. இது உலகின் மிக நீளமான எலும்பு மீனாக அறியப்படுகிறது. ரிப்பன் போன்ற உடல், நீண்ட சிவப்பு அல்லது ஆரஞ்சு முதுகு துடுப்பு கொண்டது. தலைமுடிகளுடன் வெள்ளி நிறத்தில் இருக்கும். நீண்ட பாம்பு போன்றது. மேற்பரப்பில் அரிதாகவே காணப்படும். பொதுவாக உயிரற்ற நிலையில் இருப்பது போல மிதக்கும் அல்லது செங்குத்தாக கூட நீந்தும். ஓர்பிஸ் போன்ற ஆழ்கடல் மீன்கள் நில அதிர்வு தொந்தரவுகள், காந்த மாற்றங்கள் அல்லது நீர்க்கடியில் வாயு வெளியீடுகளின் உணர்திறன் கொண்டவை. இயற்கை மாற்றமே அவை மேற்பரப்புக்கு வருவதற்கான காரணமாக இருக்கலாம் என்று சில ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். ஆனால் துடுப்பு மீன்களை பார்ப்பதை பூகம்பங்களுடன் இணைக்கும் உறுதியான அறிவியல் சான்றுகள் எதுவும் இல்லை. நீண்ட பாம்பு போன்ற தோற்றம், அமானுஷ்ய தோற்றம் மற்றும் ஆழமான கடலிலிருந்து திடீரென மேலெழுவது ஆகியவை மீனவ மக்களை பெரும்பாலும் அச்சத்திற்கு உள்ளாக்கும். இதன் வருகையை ஒரு கெட்ட சகுனமாகவோ அல்லது இயற்கை பேரழிவின் எச்சரிக்கையாகவோ கருதுகின்றனர். இதனால்தான் உலகத்தை அழிக்கும் மீன் என்று செல்ல பெயர் பெற்றது. இது ஏன் உலக அழிவு மீன் என்று அழைக்கப்படுகிறது? இதன் புனைப்பெயர் ஜப்பானிய நாட்டுப்புற கதைகள் மற்றும் பூகம்பத்தால் பாதிக்கப்படக்கூடிய பிற பகுதிகளில் உள்ள நம்பிக்கையிலிருந்து வந்தது. ஜப்பானில் இது ரியூகு நோ சுகாய், கடல் கடவுளின் அரண்மனையிலிருந்து வரும் தூதர் என்று அழைக்கப்படுகிறது. பெரிய பூகம்பங்கள் அல்லது சுனாமிகளுக்கு முன்பு துடுப்பு மீன்கள் ஆழமற்ற நீருக்கு வருவதாக நம்பப்படுகிறது. எடுத்துக்காட்டாக 2011ஆம் ஆண்டு டொஹோகு பூகம்பத்திற்கு முன்பு ஜப்பானிய கடற்கரையில் பல துடுப்பு மீன்கள் கரை ஒதுங்கியதாக கூறப்படுகிறது.